யார் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எந்த தொகுதியிலும் நின்றாலும் எங்களுடைய உலக பிராமணர்கள் சங்கம் நாங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு ஆதரவு ஆதரவு திரட்டுவோம் என்றும் நான் சொல்லிக் கொள்கிறேன். நீலகண்ட பிரம்மச்சாரி, சுப்பிரமணிய சிவா, வீர வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய பாரதி, இன்னும் நூற்றுக்கணக்கானவர்கள் அந்த காலத்திலே இந்த சுதந்திர போராட்டத்திற்கு இணைந்து இந்துக்களை அனைவரையும் மதம் மாற்றி விடலாம் என்ற நோக்கத்திலே ஆங்கிலேயர்களால் தூண்டிப்பட தூண்டப்பட்டவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த நீதி கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் அறுபத்தி ஐந்து ஜாதிகள் இருந்தது, இன்றைக்கு ஐநூறு ஜாதிகள் இருக்கின்றது. இதான் ஜாதி ஒழிப்பா? அதாவது ஒரு அமைச்சர் சொல்கிறார் பிராமணர்கள் முடிச்ச வக்கீகளும். என்ன ஒரு கேவலம், இவங்கெல்லாம் அமைச்சர்களா? ஒரு எம்பி சொல்கிறார் பிராமணர்களுக்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் போகுது, மித்தம் ஐம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் பிராமணர்களுக்கு போயிடுதுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் எம்பியா? நாம் நம் பிராமணர்கள் ஒற்றுமையாக எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வாக்களித்தால் தமிழ்நாட்டில் எழுபத்தைந்து அசம்பிளி தொகுதியை தலைவிதி தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கிறது. எங்களை மீண்டும் வாஞ்சிநாதனை உருவாக்க, மீண்டும் வீரவிளக்கு வாவேசு ஐயரை உருவாக்க, மீண்டும் நீலகண்ட பிரம்மச்சாரியை உருவாக்க, மீண்டும் சுப்பிரமணிய சிவாவை உருவாக்க தயவு செய்து எங்களை தூண்டாதீர்கள் என்று நான் வெறும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த W B W A உலக பிராமணர்கள் நல சங்கம் பத்தாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு எங்களை எங்களை மதித்து வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சமயத்தில் சில விஷயங்களை மட்டும் நாம் சொல்லி, பெரியோர்கள் அனைவரும் வந்திருக்கும் போது நான் அதிகமாக பேசுவது அதிக பிரசங்கி ஆகிவிடும். நான் அதிகமாக பேச அவசிய அவசியமில்லை. இந்த மேடையில் திரு எஸ் ஜி சூர்யா அவர்கள் பேசியது போல் சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகின்றேன். நான் கணக்கெடுத்தபடி அது மூன்று சதவீதமாக இருக்கட்டும், இரண்டு சதவீதமாக இருக்கட்டும், நான்கு சதவீதமாக இருக்கட்டும், நாம் நம் பிராமணர்கள் ஒற்றுமையாக எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வாக்களித்தால் தமிழ்நாட்டில் எழுபத்தைந்து அசம்பிளி தொகுதியை தலைவிதி தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் எழுபத்தைந்து தொகுதிகளில் எட்டாயிரம் வாக்குகளுக்கு குறைவாகத்தான் அந்த வின்னிங் லீட் என்று சொல்கிறார்களே, வெற்றி பெற்றவருக்கும் அது அடுத்தவருக்கும் அது எழுபத்தைந்து தொகுதிகளுக்கு கீழே தான் இருக்கின்றது. நம்மை பொறுத்தவரையிலே எழுபத்தைந்து தொகுதிகளுக்கு அதிகமாக எல்லா தொகுதிகளிலுமே எட்டாயிரம் வாக்குகளுக்கு அதிகமாகத்தான் இருக்கின்றது. அவர் சொன்னபடி நமக்கு வேண்டியது நமக்குள் ஒற்றுமை, அனைவரும் கலந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து நமக்காக, நம்முடைய சமூகத்திற்காக நம்மை ஆதரித்து நமக்காக பொருளாதாரத்தில் நலிந்தோருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டை நமக்கு அளித்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வாக்களிப்போம் என்று நாம் அனைவரும் முடிவு செய்வோம். எங்கள் உலக பிராமணர்கள் சங்கத்தை பொறுத்தவரையில் நாங்கள் தீர்மானமாக இருக்கிறோம். பிராமண சங்கம் அனைவரும் எங்களை பொறுத்தவரையில் நிச்சயமாக நூறு சதவிகிதம் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் பிரதமர் மோடிஜியின் தலைமையில், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் தலைமையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் வாக்களிப்போம் என்று உறுதியளிக்கிறேன். இதை மூலம் இதை போல இதை போல நம்முடைய பிராமண சமூகத்தைச் சேர்ந்த அனைவர்களும் நேர்மையாக நியாயமாக சமூகத்திற்காக உழைப்பவர்கள் அனைவரும், சனாதன தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அனைவரும் பாரதிய மோடிஜியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். இந்த உறுதியை நான் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். அதே போல யார் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எந்த தொகுதியிலும் நின்றாலும் எங்களுடைய உலக பிராமணர்கள் சங்கம் நாங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு ஆதரவு ஆதரவு திரட்டுவோம் என்றும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அது நாளைக்கே நம் எஸ் ஜி சூர்யா அவர்கள் என்றாலும் சரி, வேறு யாரா இருந்தாலும் சரி, எங்கள் உலக பிராமணர்கள் நல சங்கம் அப்படி போன இரண்டு மூன்று தேர்தல்களிலும் சில தொகுதிகளில் நம்முடைய உலக பிராமணர்கள் நல சங்க சார்பில் சென்று அவர்களுக்கு வாக்களிக்க வாக்கு சேகரிக்க சென்றார்கள். இந்த தொகு இந்த பார பாராளுமன்ற தேர்தலிலும் அதற்கு பின்னால் இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆட்சியில் அமரப்போ அமரப்போகும் பாரதிய ஜனதா கட்சிக்கான தேர்தலிலும் நிச்சயமாக பிராமண சமூகம் அவர்களுக்காக ஒத்துழைக்கும், ஆதரவு கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிமேல் தான் நான் பேசப்போவதை பேசப் போகின்றேன். அவருக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். இனிமேல் தான் என்னுடைய பேச்சு ஆரம்பிக்கப் போகின்றது. எங்களுடைய உலக பிராமணர்கள் நல சங்கம், வேர்ல்டு brahmins வெல்ஃபேர் அசோசியேஷன், ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் மாதம் அன்று துவங்கி பத்தாண்டுகள் நிறைவுற இருக்கின்றன. இந்த ஏப்ரல் மாதம் ஏன் ஏப்ரல் மாதம் தானே வச்சிருக்கணும், ஏன் இப்போ முன்னாடியே வச்சிருக்கீங்கன்னா, ஏப்ரல் மாசத்துல நம்ம எல்லாரும் அனைவரும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்காக உழைக்க போகிறோம், அவர்கள் வெற்றிக்காக. ஏன்னா ஏப்ரல் மே மாதம் மே மாதம் வந்து எலெக்ஷன் வந்துடும். அந்த டயத்துல நமக்கு மீட்டிங் போட கூட டைம் இருக்காது. அதனாலதான் முன்னாடியே வச்சிருக்கோம். அது ஒரே ஒரு காரணம் தான். முன்னால் வைத்துக் கொள்வது என்ன காரணம் என்றால், ஏப்ரல் மே மாதங்களில் தேர்தல் வந்துவிட்டால் அந்த சமயத்தில் நாங்களால் இந்த கூட்டம் நடத்த முடியாது என்ற காரணத்தால் நாங்கள் முன்ன முன்கூட்டியே வைத்துள்ளோம். இரண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கிய எங்களது சங்கம் பல சமூக தொண்டுகளை நிறைவேற்றி வருகின்றது. சமுதாயத்தில் நலிவு பெற்றவர்களுக்காக பாடுபட்டு வருகிறது. இதுவரையில் எஜுகேஷன் அசிஸ்டன்ஸ், கல்வி உதவித்தொகை இந்த பத்து வருடங்களில் நானூத்தி மூன்று குழந்தைகளுக்கு இதுவரையில் கொடுத்துள்ளோம். அதில் பல குழந்தைகள் படிப்பை முதல் செமஸ்டரில் நிறுத்த வேண்டியவர்கள், அவர்களுக்கு உதவி செய்ததினால் எனக்கு தெரிந்தே ஒரு பதினைந்து இருபது குழந்தைகள் இன்றைக்கு படித்து நல்ல முடித்து ஐசிடபிள்யூஏ சிஏ பாஸ் செய்து நல்ல வேலையில் அமர்ந்துள்ளார்கள். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்மளால படிப்பை நிறு முதல் செமஸ்டர்லயே நிறுத்த வேண்டியவங்க இன்னைக்கு வந்து படிப்பை பிகாம் முடிச்சு ஐசிடபிள்யூஏ பாஸ் பண்ணி ஏசிஏ பாஸ் பண்ணி ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்கன்னா அதை போல பெருமை இருக்கும். அதுவும் நல்ல சில பெண் குழந்தைகள்லாம் நல்ல இடத்துல கல்யாணம் ஆகி நல்ல இடத்துல இருக்காங்க. ஸோ அதுதான் எங்களுக்கு பெருமை. அதே மாதிரி மேரேஜ் அசிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு ஐம்பது குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கோம். அப்புறம் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கோம் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பேருக்கு. அப்புறம் நிறைய குடும்பங்கள், இதைத்தான் நான் சொல்ல வரேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த வெல்ஃபேர் போர்டை பற்றி போட்டிருக்கோம், எங்கள் தீர்மானத்தில் போட்டிருக்கோம். வெல்ஃபேர் போர்டு தமிழ்நாட்டில் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு எங்கள் தீர்மானம் அடுத்ததை படிக்கவிருக்க அந்த தீர்மானத்தில் எல்லாமே இருக்கு. தமிழ்நாட்டு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு லட்சம் குடும்பங்கள் ஒருவேளை சாப்பாட்டிற்கே திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு சிவாச்சாரியர்கள் கூட்டமைப்பின் செயலாளர் கலிபோர்னியால இருந்து சுவாமிநாதன் வந்திருக்கிறார். அவர் அவரை கேட்டா சொல்லுவார், ஆயிரக்கணக்கான கோவில்கள்ல கோவில்கள்ல இது பண்ணவே முடியாது, பூஜை பண்றதுக்கு கூட இல்லாம அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த அன்னத்தை எடுத்துட்டு போய் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ற நிலைமை இருக்கு. ஒருவேளை சாப்பாடு. இது மாதிரி ஆயிரக்கணக்கான வைதிகர்கள்ல கூட இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு பேரு, லட்சக்கணக்கு, எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் குடும்பங்கள், அதாவது நாலு லட்சம் குடும்பங்கள் சாப்பாட்டிற்கே திண்டாடி கொண்டிருக்கு, வாழ்வா சாவா என்று கொண்டிருந்து கொண்டிருக்கும் நிலையில் இன்னைக்கு சொல்றாங்க ஆரிய ஆதிக்கமா. என்னடா ஆரிய ஆதிக்கம்? எப்படி ஒரு ஜாதி துவேஷத்தில் நடந்து கொண்டிருக்கிறது நாடு. நூத்தி பை நூத்தி எட்டு வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஜாதி துவேஷம், தூண்டிவிடப்பட்ட ஆங்கிலேயர்களால் தூண்டிவிடப்பட்ட ஜாதி துவேஷம் இன்று தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. நூத்தி பதினைந்து வருடங்களுக்கு முன்னாலே இந்த தமிழ்நாட்டிலே சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர்களில் முக்கியமானவர்களாக இருந்தவர்கள், அதுவும் தீவிரவாதிகளாக இருந்தவர்கள் பிராமணர்கள். வீரவிளக்கு வாவேசு ஐயரை எடுத்துக்கொள்ளுங்கள், நீலகண்ட பிரம்மச்சாரி, சுப்பிரமணிய சிவா, வீர வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய பாரதி, இன்னும் நூற்றுக்கணக்கானவர்கள் அந்த காலத்திலே இந்த சுதந்திர போராட்டத்திற்கு இணைந்து மற்றவர்களுடன் இணைந்து அரும்பாடுபட்டவர்கள், தீவிரமாக பாடுபட்டவர்கள். இதை பார்த்து பயந்துதான் இந்த பிராமண சமூகத்தை ஒழித்தால்தான் நமக்கு சுதந்திர போராட்டம் நிற்கும் அதே சமயத்தில் இந்த சனாதன தர்மத்தை ஒழித்து விடலாம், இந்துக்களை அனைவரையும் மதமாற்றி விடலாம் என்ற நோக்கத்திலே ஆங்கிலேயர்களால் தூண்டிப்பட தூண்டப்பட்டவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில். இன்னைக்கு ஆரிய ஆதிக்கம் சொல்றாங்களே, அந்த நீதி கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா யாருன்னா பெரிய மிராஸ்தார், ஜமீன்தார்கள், அவர் ராஜாக்கள், இவங்கெல்லாம் தான் ஆரம்பிச்சது. அதாவது அவங்க ஆரம்பிச்சது ஆரம்பிச்சது இன்னி வரைக்கும் அவங்களோட ஒரே பாலிசி, உண்மையான பாலிசி பிராமண துவேஷம் தானே தவிர தாழ்த்தப்பட்ட மக்களையோ அல்லது பின்தங்கிய மக்களையோ உயர்த்துவதற்காக இல்லை. அத்தனையும் பித்தலாட்டம். இந்த சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு மற்றும் அனைத்துமே பித்தலாட்ட வார்த்தைகள். எத்தனை ஜாதி இருக்கும்? நீங்க தமிழா Tamil Nadu Chennai மாகாணமாக தனியாக பிரிந்த Chennai மாகாணத்திலிருந்து பிரிந்த பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் அறுபத்தி ஐந்து ஜாதிகள் இருந்தது. இன்றைக்கு ஐநூறு ஜாதிகள் இருக்கின்றது. இதான் ஜாதி ஒழிப்பா? இதற்கெல்லாம் பேசுவதற்கு உங்களுக்கெல்லாம் நாக்கப்படி வருகிறது. என்றைக்கு தாமணன் பிராமணன் எந்த எந்த நேரத்தில் யார் கல்வி கற்க கெடுத்தான்? எத்தனை கொலைகள் சொல்றான்? எத்தனை ஜாதி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறான்? உங்களால இன்னைக்கு வேங்க வயல்லையோ வேங்க வேங்க வயல்லையோ இல்ல புதுக்கோட்டையிலையோ இல்லைன்னா வந்து நாங்குநேரியிலையோ நடக்கிற ஜாதி கலவரங்களுக்கெல்லாம் எந்த பிராமணன், ஏதாவது ஒரு பிராமணன் பாப்பான் முக்கியமா இருக்கானா? திருநெல்வேலி மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்ததுல இருந்து இன்னி வரைக்கும் ஜாதி கலவரங்கள், ஜாதி போராட்டங்கள், ஜாதி கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அத்தனைக்கும் ஏதாவது ஒரு பிராமணனை சொல்ல முடியுமா? எவ்வளவு தொழில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் பிராமண சமூகத்தினர். தமிழ் வளர்ச்சிக்காக எத்தனை பெரியோர்கள். தமிழ் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியர் இல தமிழுக்கு இலக்கணம் வகுத்த தொல்காப்பியர் காலத்தில் இருந்து இன்று வரை தமிழருக்கு தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டிருப்பவர்கள் பிராமணர்கள். தமிழ்நாட்டிலே கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் பிராமணர்கள். நீங்கள் எந்த தொழிற்சாலையும் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த தொழிற்சாலையிலே பிராமணர்கள் நடத்தும் தொழிற்சாலைகளிலே பள்ளிக்கூடம், கல்லூரிகள் இல்லாமல் இருக்காது எப்பொழுதுமே. அதே போல தொழில் வளர்ச்சி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து ஆரம்பித்து எத்தனை பெரியோர்கள், சிம்சன் குரூப், அமால்கமேஷன் குரூப்பாக இருக்கட்டும், டிவிஎஸ் குரூப்பாக இருக்கட்டும், சேஷாயி குரூப்பாக இருக்கட்டும், இந்தியா சிமெண்ட்ஸ் குரூப்பாக இருக்கட்டும், இன்னும் பல நிறுவனங்கள் தமிழ்நாட்டிலே எழுபது வரையில் இந்த திராவிட ஆட்சி வருவதற்கு முன்னால் வரையில் தொழில் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஆர் வெங்கட்ராமன், சி சுப்பிரமணியம் அவர்கள் காலம் வரை இந்த தமிழ்நாட்டிலே தொழில் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தமிழ் தொழில் புரட்சிக்காக பாடுபட்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை அளித்திருக்கிறார்கள். அதே போல இந்த சுதந்திர போராட்டத்திற்காக இன்றைக்கு பாடுபட்டவர்கள் பிராமணர்கள், கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் பிராமணர்கள், தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் பிராமணர்கள், இன்று தமிழ் இந்தியாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள் பிராமணர்கள், அமைதியை விரும்புவார்கள். ஆனால் இந்த அமைதியை விரும்பி என்ன பிரயோஜனம்? மீண்டும் இப்படி நடக்கும் அட்டூழியங்களை பார்த்தால், அதாவது ஒரு அமைச்சர் சொல்கிறார் பிராமணர்கள் முடிச்ச வக்கீகளும், என்ன ஒரு கேவலம், இவங்கெல்லாம் அமைச்சர்களா? ஒரு எம்பி சொல்கிறார் பிராமணர்களுக்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் போகுது, மித்தம் ஐம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் பிராமணர்களுக்கு போயிடுதுன்னு சொல்லிட்டு, இவங்கெல்லாம் எம்பியா? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு பதிலாக மெம்பர் ஆஃப் சம்திங் சேர்த்துக்கணும், இவங்கெல்லாம் எம்பியா? அதே மாதிரி ஒரு செய்தி தொடர்பாளர், திராவிட திமுக கழகத்தின் செய்தி தொடர்பாளர் சொல்கிறார், என்றோ ஈவேரா சொன்னபடி பிராமணர்களை இனப்படுகொலை, நாற்பது லட்சம் பிராமணர்களை இனப்படுகொலை செய்து கொண்டு செய்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதற்காக எவ்வளவோ கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அவர்கள் பின்னால். நம்முடைய திராவிட கட்சியின் முதலமைச்சர் சொல்கிறார், ஆரிய ஆதிக்கத்துக்கு எதிரானவர்கள். ஆரிய ஆதிக்கம் எங்கேருந்து வந்தது? யார் ஆரியர்? ஆரியர் எந்த எந்த ஆதிக்கம் பண்ணாங்க? என்னைக்காவது ஆதிக்கம் பண்ணியிருக்காங்களா? எத்தனை பேரை கொலை செஞ்சிருக்காங்க? எத்தனை கொள்ளைகள் ஏற்பட்டிருக்காங்க? இந்த தமிழ்நாட்டில் அமைதி அமைதிக்காக கொலைக்க எவ்வளவு என்ன செய்திருக்கிறார்கள்? அமைதி எப்பொழுதுமே பிராமணர்கள் நாட்டிற்காக பாடுபடுபவர்கள், அமைதியை விரும்புபவர்கள். ஆனால் எங்களை மீண்டும் வாஞ்சிநாதனை உருவாக்க, மீண்டும் வீரவிளக்கு வாவேசு ஐயரை உருவாக்க, மீண்டும் நீலகண்ட பிரம்மச்சாரியை உருவாக்க, மீண்டும் சுப்பிரமணிய சிவாவை உருவாக்க தயவு செய்து எங்களை தூண்டாதீர்கள் என்று நான் வெறும் பணிவன்புடனே கேட்டுக்கொள்கின்றேன். முடியாது கிடையாது, எவ்வளவோ வாஞ்சிநாதனை உருவாக்க முடியும். ஆனால் நாங்கள் எப்பொழுதுமே அமைதியை விரும்புபவர்கள். நாட்டின் முன்னேற்றத்திற்காக, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக, இந்திய தேசத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடுபவர்கள். நிச்சயமாக அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். தயவு செய்து உங்களை அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் நம்முடைய சமூகத்தை காக்க, சமூக வளர்ச்சிக்காக இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு ராமர் கோவில் இதுல அயோத்தியில உருவாக போறது, கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எவ்வளவு பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு புண்ணிய புருஷர்கள் இருக்கிற காலத்துல இருக்கும். ஸோ அதனால நம்ம இந்துக்களுக்காக, இந்து சமயத்திற்காக, பிராமண சமூகத்திற்காக உழைக்கும் இவர்களுக்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு, ஒன்று, அனைவரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும். இரண்டாவதாக, நமக்காக பாடுபடும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு, மோடிஜியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்போம் என்று உறுதி கூறிக்கொண்டு உங்கள் அனைவரிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.